வசனங்களுக்குள்ளாக அங்கு 7 வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்ட ஆபிரகாமிற்கு. அவற்றில் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் நான் வாசித்த 18 முதல் 21 வசனங்களில் ஆண்டவர் சொல்கிறார், எகிப்து முதல் கொண்டு வாசிங்கள.
அந்நாளில் கர்த்தர் ஆபிரகாமுடன் உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐபிராத்து என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன்.
அப்படி என்றால் எகிப்து முதல் என்றால் எகிப்தில் எந்த நதி ஓடிக்கொண்டிருக்கிறது? யோர்தான். சாரி, நைல் நதி. எகிப்து ஓடிக்கொண்டிருக்கிறது யோர்தான், நைல் நதி. யோர்தான் வந்து ஜோர்டான் நாட்டுக்கு அங்கதான் அந்த பேரில் தான் அன்றைக்கு ஜோர்டானில் இன்றைக்கு ஓடுகிற நதி தான் யோர்தான். எகிப்தில் நைல் நதி, நைல் நதி நாகரிகம் படிச்சிருக்கிறோம். அப்போ நைல் நதி முதற்கொண்டு, அதாவது எகிப்து முதற்கொண்டு எகிப்த நாடு அடுத்தாப்புல தான் காசா அதாவது காசா பட்டணத்துக்கு முன்னாடியே சூயஸ் கால்வாய், கருங்கடலையும் செங்கடலையும் இணைக்கிறதான் சூயஸ் கால்வாய். சூயஸ் கால்வாய் தாண்டின உடனே சீனாய் மலை பர்வதம். அந்த சீனாய் மலை பர்வதத்திற்கு தாண்டி தான் சீன் வனாந்தரம். அன்றைக்கு சீன் வனாந்தரம் என்பதுதான் இன்றைய நாட்களிலே சீனாய் மலை பர்வதம். அதை தாண்டி தான் அதை இஸ்ரவேல் எகிப்திலிருந்து ஆண்டு கூட்டு வந்தார் இல்லையா, இந்த ரூட்டு தான் கூட்டு வர்றாரு. அந்த ரூட்லேயே சுற்றி சுற்றி 40 வருஷம் எகிப்து முதற்கொண்டு ஐபிராத் நதி வரைக்கும் உள்ள தேசத்தை ஆபிரகாம் உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார். அப்போ இந்த ஐபிராத் நதி, நைல் நதி முதற்கொண்டு ஐபிராத் நதி வரைக்கும் உள்ள அந்த தேசத்திலே 7 விதமான கானானியர்கள், ஏவியர்கள், எபூசியர்கள், ஏத்தியர்கள் என்ற 7 விதமான புறஜாதியானவர்களுடைய ஸ்தலம். அதை சுதந்திரிக்க ஊர் என்னும் தேசத்திலிருந்து ஆபிராம், சூரியனை வழிபட்டு கொண்டிருந்த ஆபிராம் என்ற புறஜாதியானவனை எங்க அழைத்தார்? அதாவது தேவன் பார்த்து வைத்ததும் பாலுந்தேன் ஓடுகிற கானான் தேசம். அந்த தேசத்தை எப்படி அவர் பாழுந்தேன் தேசமாக ஆக்கினார்? நிம்ரோத்தினால் அங்கே பெரிய குழப்பத்தை நிம்ரோத் ஏற்படுத்தினபடியால் தேவன் அவனை அந்த பாபிலோனிய நிலையை சீரழித்து அதிலிருந்து வந்த பாபிலோனிய மார்க்கத்தை அதன் மூலமாக வெளிப்பட்ட நாம் வெளிப்படுத்தும் விசேஷம், சுருக்கமாக சொன்னால் வெளிப்படுத்தும் விசேஷம் 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரங்களிலே, அதாவது 17 18 இந்த ரெண்டு அதிகாரங்களிலே மகா பாபிலோனை குறித்து ஆவியானவர் மிகவும் தெளிவாய் எழுதி அதை நிரூபிக்கும்படி, அது நிர்மூலமாக்கப்படும் என்பதை அறிவிக்கும்படி எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதற்கொண்டு எரேமியா 51ஆம் அதிகாரங்களிலே எசேக்கியேல் தீர்க்கதரிசி இப்படி வேதத்தில் பல இடங்களிலே பாபேல் பேல் வெக்கப்பட்டு வாசிக்கிறோம்னே, பேல் என்னங்க? பாபேல். அன்றைக்கு அசீரியா என்று பேர் இருந்தது. இன்றைக்கு ஆ என்பது நீங்கி சிரியா என்று மாறி பெயர் மாற்றம் தான், உச்சரிப்பு தான் மாற்றம். பாபேல் என்பது ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலே ஐபிராத் நதிக்கரையிலே நிம்ரோத்தால் கட்டப்பட்ட பாபேல் கோபுரம் இன்றைக்குங்க ஈராக்கில் உலக அதிசயங்களில் ஒன்று எதுன்னு சொன்னா ஹேங்கிங் கார்டன், தொங்குந்தோட்டம். உலக அதிசயங்களில் ஏழாவது அதிசயம், ஒன்றாவது அல்ல, ஏழாவது அதிசயம் தான் தொங்குந்தோட்டம். அது யார்கிட்ட இருந்து தெரியுங்களா? பாபிலோனில் நேபுகாத்நேச்சார் கட்டப்பட்டது ஹேங்கிங் கார்டன். ஆக இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் தன்னில் உருவாக இடம் கொடுத்த ஆறுதான் இந்த ஐபிராத் நதி. நீ இன்னும் சற்று தெளிவாக, ஏனென்றால் ஆறாவது எக்காளம் ஊதும் பொழுது நீங்க ஆறாவது தேவ கோபகலசம் ஊற்றுவதும் அந்த தேவ கோபகலசம் கொட்ட கட்டளையிடுவதும் ஆறாவது தேவ கோபகலசம் ஊற்றுகிற தூதனுக்கு கொடுத்த கட்டளை ஐபிராத் நதி அக்கினி கொட்டு. வாசிங்க வெளிப்படுத்த 16ஆம் அதிகாரத்தில், வெளிப்படுத்த 16ஆம் அதிகாரம் 6ஆம் எக்கா 12ஆம் வசனம் வாசிப்போம்.
ஆறாம் தூதன் தன் கலசத்திலுள்ள ஐபிராத்து என்னும் பெரிய நதியின் மேல் ஊற்றினான். அப்போது சூரியன் உதிக்கிற திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தமாகும்படி அந்த நதியின் தண்ணீர் வற்றி போய்விட்டது.
அருமையான கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற பொழுது, ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற தூதனுக்கு இந்த ஐபிராத் நதி என்றால் ஐபிராத் நதியில் இருந்து எழும்பின பாபிலோன், மகா பாபிலோனை வெளிப்பட 17ஆம் அதிகாரம் வாசித்திருக்கின்றோம். மகா பாபிலோனை பூமி சகல அருவருப்புக்கெல்லாம் தாய் என்னும் நாம நெற்றி எழுதப்பட்டவளே, 7 தலையும் 10 கொம்புகளையும் சிவப்பு நிறமான வஸ்திரம் தரித்தவளே, கரத்தில் மதுபான பாத்திரத்தை கையில் பிடித்தவளே, பூமியின் சகல அருவருப்புகளுக்கும் தாயினால் நாம எழுதப்பட்டவளே, பரிசுத்தவான்கள் ரத்தத்தில் வெறி கொண்டவளே என்று வெளிப்படுத்த 17ஆம் அதிகாரம் வாசித்திருக்கின்றோம். அந்த மகா பாபிலோனை அழிப்பதுதான் ஆறாவது எக்காளம் ஊதுகின்ற தூதனுடைய கடமை. ஆறாவது தேவ கோப கலசத்தில் உண்டான அக்கினியை இந்த மகாபாபிலோனை சுட்டு எரித்து ஒழிப்பதுதான் ஐபிராத் என்னும் மகாபாபிலோனை ஒழிப்பதுதான் தேவ திட்டம். ஏனென்றால் அடுத்தது ஏழாவது எக்காலம். ஆறாவது எக்காலத்தில் இந்த துஷ்ட மிருகமாய பாபிலோனையும் அவனை சார்ந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியல் சிங்காசனத்தையும் அழித்து ஒழித்து தீக்கிரையாக்கி அவனை நிர்வாணியாக மாற்றுவதுதான் ஆறாவது தேவகோப கலசம், ஆறாவது எக்கால ஊதும் நோக்கம். சுருக்கமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஐபிராத்து என்றாலே பாபிலோன், ஐபிராத்து என்றாலே அந்தி கிறிஸ்துனுடைய ஆட்சியின் ஆனபடியால் அருமையான தேவனுடைய பரிசுத்தவான்களே, ஆவிக்குரிய மண்டலமே, இந்த ஐபிராத் நதி வேதாகமத்திலே ஏதேன் தோட்டம் என்று எதை நாம் எது ஒன்று அறிகின்றோம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேல் நாடு தான் ஏதேன் தோட்டம். அந்த ஏதேன் தோட்டத்தில் உள்ள ஜீவ விருட்சம் இருக்கு இல்லையா, அந்த ஜீவ விருட்சத்து அருகே அங்கே மூன்று விதமான விருட்சம் உண்டுன்னு சொல்றார். ஒன்று நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சம், இன்னொன்று ஜீவ விருட்சம், இன்னொன்று பூமியிலிருந்து எழும்பின விருட்சம். அதை எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம்.
2:9, ஆதியாகமம் 2:9. தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
புசிப்பு பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மையை அறியத்தக்க விருட்சத்தை பூமியில் இருந்து முளைக்க பண்ணினார். ஆக மூன்று விதமான விருட்சத்தை உண்டு பண்ணினார். அவற்றில் ஜீவ விருட்சம், அந்த ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியைத்தான் காவல் காக்க உருவிய பட்டத்தையுடைய சுடரொளி வீசும் பட்டயத்தை அங்கே கேருவை காவற்காரராக ஏற்படுத்தினார். வெளிப்படை மூன்றாவது கடைசி வசனத்தில் வாசிக்கின்றோம். அடுத்தார் போல நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியில் உண்டாக்கினார். ஆக ஜீவ விருட்சத்துக்கு பக்கத்திலேயே நன்மை தீமை அறியத்தக்க, இந்த நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை புசித்தால் சாகவே.
17ஆம் வசனம். ஆனாலும்
அருமை இரட்சகர் நியாயத்தீர்ப்பை வேளையிலே சமயம் கடந்து கொண்டிருக்கு. நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளையிலே இவர்கள் நன்மை தீமை அறியத்தக்கதான கனி புசித்து நம்மை போல் ஆனார்கள். ஏசப்பா சொல்றாங்க பிதா. அப்படின்னு சொன்னா ஏதேன் தோட்டத்தில் அல்லது இஸ்ரேல் எருசலேம் நகரத்தில் அருமை இரட்சகர் அந்த ஏதேன் தோட்டத்தில் உள்ள நன்மை தீமை அறியத்தக்கதான் கனி பறித்து புசித்த மரணத்தை சம்பாதித்துக் கொண்டான் ஆதாம் ஏவாள். அந்த ஏதேன் தோட்டத்தில் உண்டான மரணத்தை உண்டாக்கின நன்மை தீமை என்ற அந்த விருட்சத்தை அழித்து அதை மரணத்திற்கு ஏற்படுத்தின அந்த அதற்கு மரணத்தை உண்டாக்கி, ஏன்னா மரணசாசனத்தை எழுதினவன் மரித்தால் மட்டுமே மரணசாசனம் உறுதிப்படும். ஆனபடினாலே ஏதேன் தோட்டத்தின் நடுவில் பூமியில் முளைக்க பண்ணின நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த மரம் உண்டாக்கப்பட்ட மரணத்தை அழிக்கும்படிக்கு அதே இடத்திலே எருசலேமின் நகரத்திற்கு புறம்பே கொல்கதாமலை என்று அது பேர் என்னங்க? கபாலஸ்தலம். கபாலஸ்தலம்னா மண்ட ஓடு. இன்னைக்கு மந்திரவாதிகள் எதை வச்சு செய்கிறாங்க? மரித்த மண்ட ஓட்டை வச்சு தான் செய்கிறான். என்றால் மரண குகைகள் நிறைந்தது. கபாலமலை, கொல்கதாமலை என்பது மண்டை ஓடு தோற்றத்தில் அது அமைந்திருக்கிறது என்றால், அது அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், மரணத்தை உண்டாக்கின மரண குகையில் நிறைந்த ஒரு சாபம் நிறைந்த ஒரு குகையில் நிறைந்த வெறும் பாழடைந்த ஒரு மரம் கூட கிடையாதுங்க. கொல்கொதா மலையில ஒரு புல் பூண்டு கூட கிடையாதுங்க. சாபம். ஏதேன் தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த விருட்சத்தில் உண்டான மரணத்திற்கு மரணத்தை ஏற்படுத்தி ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை நித்திய மீட்பையும் கொடுக்கும்படி அதே ஏதேன் தோட்டம் இன்றைக்கு எருசலேம் நகரமாக உருவெடுத்து அந்த எருசலேம் நகரத்தை ஒரு பகுதியான கொல்கொதா மலையில் அதே அந்த விருட்சம் உண்டான அதே இடத்திலே அந்த மரம் பெரிய வெள்ளப்பெருக்கு எடுத்தபடியினாலே ஏதேன் தோட்டத்தில் இருந்து உருவான அந்த ஐபிராத் நதி கடும் மழையை ஆண்டவர் உருவாக்கினபடியால் அந்த ஐபிராத் நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த ஐபிராத் நதியில் உருவான ஏதேன் தோட்டத்தில் நடுவில் உண்டான மரத்தை உண்டாக்கின அந்த நன்மையை அறியத்தக்கதான அந்த விருட்சம் என்ற மரம் காய்ந்து ஆனபடியால் பெருமழை பெருங்காற்றினாலே அது விழுந்து ஐபிராத் நதியின் வெள்ளப்பெருக்கில் அடித்து வந்த பொழுது கிபி கிமு 3ஆம் நூற்றாண்டு முதற்கொண்டு கிபி 1453ஆம் ஆண்டு வரைக்கும் உலகத்தை ஆண்டு வந்த ரோம பேரரசுகளின் காற்பங்கு தேசாதிபதியாகிய பெரிய ஏரோது ஆட்சியின் காலத்திலே இந்த ஐபிராத் நதியில் அடித்து வந்த மரம் அங்கு எருசலேம் என்றால் இஸ்ரேல் நடுவுதான் அந்த ஐபிராத் நதி ஓடிக்கொண்டிருக்கு. அந்த நதி வெள்ளத்தில் இழுத்து வந்த அந்த மரம் சரியாக எருசலேம் நகரத்திற்கு அருகே அது கரை ஒதுங்கி இருந்தது. தேவ தீர்மானத்தின்படியாய் அது ஏரோதுவின் மாளிகையிலே கொண்டு போய் வைத்திருந்து பின்பு ஏரோதுவுக்கும் பிலாத்துவுக்கும் இயேசு கிறிஸ்துவின் பலி நிமித்தமாய் எதிரிகளாயிருந்த இவர்கள் உறவினர் நண்பர்களாக மாறிக்கொண்டது நிமித்தமாய் பிலாத்துவினால் சிலுவையில் அறைந்து கொலை செய்வதற்கு ஏரோதுவிடம் இருந்த அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சம் என்ற மரத்தை உண்டாக்கின அதே பாவத்தை மரத்தை உண்டாக்கின மரம் பிலாத்துவுக்கு கையளிக்கப்பட்டு அந்த மரமே கோர சிலுவையாக உருவெடுத்து 15 அடி உயரம் அந்த மரத்தினுடைய மொத்த எடை 1.5 டன், 150 கிலோ எடையுள்ள மரம். அதன் அகலம் 2.75 அடி முதற்கொண்டு 3 அடி உயரமுடைய மரம். அதில் ஆணி அடிக்கப்பட்ட ஆணியானது சுத்தமான உருக்கினால் செய்யப்பட்ட 6 இன்ச்சு அரை அடி நீளமுள்ள உறுதியான ஆணி. இவைகளால் நம்முடைய அருமை இரட்சகர் அந்த மரத்தை உண்டாக்கின விலக்கப்பட்ட கனி, தேவனுக்கு வேண்டாம் என்று விலக்கப்பட்ட கனி, மனிதன் புசிக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்ட கட்டளைக்குட்பட்ட கனியை உண்டாக்கின மரம். இப்பொழுது அந்த மரத்தை இயேசு ராஜா தூக்கி சுமந்து அவர் பிலாத்துவின் அரண்மனையிலிருந்து கொல்கொதாமலையின் கோர இடத்திற்கு செல்கின்ற வரைக்கும் ஏறக்குறைய 3.5 முதல் 4 மைல் தூரம். இந்த மரத்தை நம்ம ராஜாதி ராஜா மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாய் அந்த கோர